Hello guys, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறீங்க அப்படின்னா ஒரு ஷாப்பிங் vlog தான். குட்டி ஷாப்பிங் vlog. Christmas வந்துருச்சு. ஸோ இன்னும் 3 டேஸ் தான் இருக்குது. கிறிஸ்மஸ் ஷாப்பிங் vlog தான் பார்க்க போகிறீங்க. As usual இது என்னோட ஷாப்பிங் vlog கிடையாது, அக்காவோட ஷாப்பிங் vlog தான். போயிட்டு வந்தாச்சு, ட்ரெஸ்லாம் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்தாச்சு. ஸோ இன்ட்ரோ நான் கொடுக்கலையா, அர்ஜென்ட்டாக கிளம்புனதுனால நான் வீடியோ எதுவும் இன்ட்ரோ எதுவுமே கொடுக்கல. சரி நம்ம லாஸ்ட்டாக கொடுத்துப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ட்ரெஸ்லாம் எடுக்க போயிட்டு வந்துட்டு தான் இப்போ இன்ட்ரோவே கொடுக்குறேன். ஓகே, எப்படி இருக்குது என்னன்னு சொல்லிட்டு வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஓகே, ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ எடுத்தாச்சு, ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரியே தான் வீடியோலாம் எடுத்தாச்சு. எப்படி இருக்குது என்னன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு வாங்க. ஓகேவா?
எடா தலைவா நீ எந்த தலிச்சன் பிள்ளை பாடுகிறேன் நான் தாலோ, பனிசே பூவிழ்த்தாலோ பொன்மணி தாலேலோ, நிலவோ நிலத்தில் இறங்கி உன்னை கொஞ்ச எண்ணுதே.
எங்கே வந்திருக்கோம்?
ஹாய், சேலை எடுக்க போறோம் நாங்க.
ஹாய், கிறிஸ்மஸ் ஷாப்பிங் இந்த மேடத்துக்கு
பாருங்க,
சரிங்க அத்தா, லவ் you, bye.
வந்துட்டோம். இப்போதான் வந்திருக்கோம், பார்த்துட்டு இருக்கோம் கொஞ்சம் கொஞ்சமாக.
ரெண்டு
ஃப்ரெண்டா? என்ன ஃப்ரெண்டு?
ரெண்டுங்க
இன்னைக்கு வந்து இந்த vlog தான் ஷாப்பிங் vlog. Okay, ஃபுல்லாக பாருங்க.
ஃபுல்லா பாருங்க.
ம், இது கூட நிறையா பேர் இந்த மாதிரி தான் நல்லாயிருக்கும்.
வேற
ம், வேற கலர் எடுங்க இதுலயே.
கண்ணாடி மூணு கலர் வரும்.
ஹலோ,
ஹலோ,
தெரிவாங்க.
இந்த சேலை நல்லா இருக்கா? எனக்கு நல்லா இருக்கா சொல்லுங்க.
எது இப்படி வச்சு பாருங்க. இந்த கலர் வேண்டாங்க்கா, வேற கலர் வைங்கக்கா.
இந்த சேலை நல்லா இருக்கா? சொல்லுக்கா.
சூப்பரா இருக்கு உனக்கு.
எடுக்க போறேன்.
உண்மையாவா?
உண்மையாதான்.
எடுத்துருங்க. சூப்பர்.
ஒரு ரெண்டு சாரியை பார்த்து எடுங்கடி, அதுக்கப்புறம் ஓகே விட்டுட்டு.
இங்க எனக்கு என் கலர் நல்லா இருக்கா? எனக்கு நல்லா இருக்கா?
போச்சு நீ மனசு.
இது நல்லா இல்ல.
நல்லா வைங்க.
ஸ்டூல்லாம் போட மாட்டீங்களா உட்கார?
ஜென்ஸுக்கெல்லாம் ஃப்ரண்ட்ல தான் அலௌட், உள்ள not allowed. எக்கா நல்லா இருக்கா?
ஓகே, நல்லா இருக்கு. ம்,
அதுவுமே நல்லா தான் இருக்கும்.
இந்த இந்த இது அந்த அது ஆரஞ்சு கலர். வேற இது 3 கலர் தான் இருக்கா?
இந்த மாடல்ல இந்த மாதிரி கலர் இருக்கா? செம்மையா இருக்கு. எடுப்பா.
வேண்டாம், நமக்கு செட்டே ஆகாது.
அந்த
பிளைனாக தான் இருக்கும்.
இதுலயே டிசைன்ஸ்.
ஆஹா, இந்த இங்கே மட்டும்தான் வரும், இந்த இதில் மட்டும். இது ஒன்று எடுங்கக்கா, சேமாக கெட்டுவோம்.
இது ஒண்ணு எடுக்கலாம், ஆனா டிசைனே இல்லையே.
பிளெயினாக தான் இருக்கும். அந்த இருக்குல்ல, இது நம்ம வந்து மடிப்பு வைக்காம ப்ளீட்டிங் அப்படியே விடுறது ஒன் சைடாக.
டிசைன்லாம் உங்களுக்கு இந்த மாதிரி வந்துடும். இதெல்லாம் கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ்.
ஆ.
அதுலேயே டிசைன் வச்சு வேணும்னா இந்த மாதிரி வாங்கிக்கலாம்.
இந்த மாதிரி எடுக்கவா?
ம், எடுங்க.
இந்த பார்டர் வேற, இந்த பார்டர் வேற. இந்த சைடு திருப்பி வை.
நல்லா இருக்கு, கேமராக்கு நல்லா இருக்கு.
இல்ல, கலர் நல்லா தான் இருக்கு.
ஏன்னா நாங்கள் ஃபோட்டோ எடுப்போம் நிறையா. ஆ, நம்ம ட்ரெஸ் எடுப்போமா?
எடுப்போம். எதை எடுக்க?
ரம்யாக்கா, எங்களுக்கு ட்ரெஸ் எடுத்து தரீங்களா கிறிஸ்மஸ்?
ஏக்கா, எனக்கு எடுத்தாங்க.
உங்க வீட்டுக்கு நாங்கள் வர்றோம்ல, எடுத்தாங்க.
உங்க பேரு? ரம்யா. அப்ப ரம்யாக்கு ஒரு நல்ல ட்ரெஸ் எடுத்து கொடுங்க.
ஏன் ரம்யான்னு பேர் வச்சா?
அதானே பேர் கேட்டா.
என்னைய கொஞ்சம் ஸ்பெஷலா கவனிப்பீங்க என்ன சிஸ்டர்?
உங்க பேரு ரம்யாவா பாப்பா?
அப்ப கொஞ்சம் என்ன ஸ்பெஷலா கோச்சுக்காம எனக்கு
ரம்யான்னு பேர் வச்சாலே எனக்கு பிடிக்காது.
அப்ப நான் ஸ்பெஷலா நல்லா எடுக்காம எடுக்கிறேன்.
மனசுக்கு இல்ல, எனக்கு மனசுக்கு பிடிச்ச கலரா எடுத்து.
நம்மளுக்கு என்ன எடுக்க?
நீங்க இந்த கலர் நான்
நம்ம எது இருக்க? இங்க பாருங்க.
எது எடுக்க? இந்த இதெல்லாம் நல்லா இருக்கும். ஏன் பாப்பாக்கு வாட்டர் பாட்டில்?
ஒரு சேலை எடுத்தா அந்த கேள்வி.
ஏன் இல்ல, பொய் சொல்றா.
ஃப்ரீங்க, இங்க வாங்க.
ஆஹா, இல்ல இல்ல.
ஆமாங்க.
கடை பேரெல்லாம் சொல்ல மாட்டோம்.
ஒரு வாங்க, இங்க வாங்க.
எங்கிட்ட கூப்பிடுற?
இந்த சேலை எனக்கு நல்லா இருக்கா?
ஏ, சிரிக்கிறாங்க. நீ பாத யாத்திரை போறையில எடுத்துக்கோ.
இது நல்லா இருக்கா இந்த சேலை?
நல்லா இருக்கு.
ரம்யாக்கா, நல்லா இருக்கா? இந்த சேலை எடுத்தால் இந்த கேணி ஃப்ரீ. கடைக்கு வாங்க. ஆமாங்க.
ப்ரொமோஷன்லாம் இது கிடையாது, பொய் சொல்றா அவ.
ஏக்கா, ஆமா சொல்லுக்கா.
ஐயோ, எல்லாரும் சிரிக்கிறாங்க உன்னைய பார்த்து. சரி, நாங்கள் வந்த வேலையை பார்க்க போகிறோம். நெக்ஸ்ட் வந்துட்டு சுடிதார் எடுப்போமா? எடுக்கணும்ல?
எடுப்போம், எடுக்கும்.
சூப்பர்.
நல்லா இருக்கு.
எடுத்துருங்க.
எடுத்துருங்க. இந்த சேலை எடுத்தா
நல்லா இருக்குல்ல?
நல்லா இருக்கா?
இங்க பாருங்க, இங்க இங்கனே திருப்புங்கமே.
நீ அப்படி போ.
ஒன் சைடு போடலாம்லடி.
ஒன் சைடும் போடலாம்.
இந்த சேலை எடுத்தோம்னா இந்த சேலை ஃப்ரீங்க.
ஏன்னா ரன்னிங் தானே.
ஏ இல்ல, போய் சொல்றா.
ஃப்ரீங்க, வந்து எடுங்க, இந்த கடைக்கு வாங்கல்.
அது உங்களோட விருப்பம் தான்.
அப்ப பின்னாடி கொக்கி வச்சு பின்னாடி போட்டுட்டோம்னா நார்மல்.
சிங்கிள் ப்ளீட்டாவும் போடலாம், ப்ளீட்டு ஆமாம்
பேக் சைடு கொக்கி வச்சுட்டோம்னா நம்ம இந்த ஒன் சைடு போட்டுக்கலாம்.
போடலாம்.
அப்புறம் நான் சேர்த்தி ஒன் சைடு போட்டுக்கலாம்.
ஆ ஆ.
அண்ணன் அங்கேருந்து கம்பெடுத்துட்டு வந்துருவாங்க வெளிநாட்டுல இருந்து. வேற கலர் ட்ரை பண்ணுங்க இல்லைனா.
இந்த அக்கானிக்கு மாறிட்டு வரேன். நல்லா இருக்கா?
தள்ளி போய் வைங்க, தெரிய மாட்டேங்குது.
நல்லா இருக்கா சேலை?
சூப்பர்.
எனக்கு இல்லை, எங்க அக்காவுக்கு, எங்க அன்னிக்கு.
நீங்க வைங்க.
எங்க அன்னிக்கு நல்லா இருக்கா? நல்லா இருக்கா எங்க அன்னிக்கு?
லைட் கலரா இருக்கு உங்களுக்கு.
ஏ, எவ்வளவு நல்லா இருக்கு.
லைட் கலரா இருக்கு. ஆ
பிளவுஸ் தச்சு போட்டோ சூப்பரா இருக்கு.
சொல்லிட்டீங்கல்ல, எடுத்துருவாங்க.
எங்க அண்ணன் எடுத்து தராங்க.
ஐயோ ஆமா, அண்ணன் தான் எடுத்துறாங்க.
அண்ணன் தான் எடுத்து தராங்க.
நல்லா இருக்கா? வேற இன்னொன்னு இதை வைங்க.
அது ஃபேவரா தான் வந்திருக்காங்க.
சூப்பர்.
இப்ப எனக்கு பார்த்தாச்சு. இப்ப எங்க அன்னைக்கு நான் பார்க்க போறேன்.
ஆ ம்
வாங்க அண்ணி,
வைங்க வைங்க.
இதோட எனக்கு அந்த கலர்ல சூஸ் பண்ணிருக்கேன்.
எப்படி இருக்கு?
அந்த கலர், அந்த கலர்,
ஓகே, நல்லா இருக்கு.
இந்த அந்த கலர், அந்த கலர்,
நல்லாதான் இருக்கு.
இன்னும் வேற என்ன எடுக்கணும்?
இந்த அந்த கலர்.
சுடியா?
சுடிதார் செக்ஷன் போய் பார்ப்போம்.
சுடி. ஆ இந்த அம்மாக்கே 3 சாரி, இன்னும் சுடி வேற.
பார்த்துட்டு நாங்க ரெண்டு அப்படி எத்தனை
இப்போ எடுத்தா தான் உண்டு பட்ஜெட்ல.
அதுக்கப்புறம் ட்ரெஸ்ஸே எடுக்க மாட்டோமோ?
எடுத்துருவோம்.
நிறைய ஆர்டர் போட்டு வச்சிருக்கோம். இப்போ வந்துட்டு சாரியா? சரி வாங்க, நெக்ஸ்ட் நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்ப்போம். ஓகே, நல்லா இருக்கா?
நல்லா தான் இருக்கு.
என்ன இழுக்கிற?
நல்லா இருக்குக்கா.
இங்கெல்லாம் கம்மி. இந்த
அதனால தெரியல.
நல்லா இல்லையா? அந்த கண்ணாடியில பார்த்தா நல்லா இருக்கு. வந்து செலக்ட் பண்ணியாச்சு. இப்போ வந்துட்டு என்ன எடுக்க போறோம்?
இந்தா பார்த்துக்கிட்டே இருக்கீங்க. சுடிதாரு.
சுடி எடுக்க போறோம்.
சரி அனுப்பிடு, போறேன் போறேன், அனுப்பிடு அனுப்பிடு.
வாங்க போய் பாப்போமா. இங்கிட்டு தான் வந்தாங்களா? உங்களுக்கு ஃபோன் பண்ணல.
அந்த நிக்காங்களாக்கா? கண்ணு மாதிரி அந்த நிக்காங்களாக்கா?
எங்க நிக்காங்க? கண்ணு தெரியலையா கேக்குறான்.
எனக்கு
எடு, சொல்லு சொல்லு.
இருங்க இருங்க, ஏங்க இது நல்லா இருக்குமா? இது நல்லா இருக்கா?
பருவிக்காக்கு தான் நல்லா இருக்கும். எடுத்து தரியா?
பருவிக்காக்கு எடுத்து தரேன்.
ம்
நியூ இயருக்கு எடுத்து தரேன்.
அவளுக்கு வந்து இது கொஞ்சம் குட்டியா இருக்கும்.
நியூ இயருக்கு எடுத்து தரேன் அக்காவுக்கு.
3.5 வயசு பிள்ளைக்கு சாரி வந்திருக்கா?
3 வயசுக்கா? ஹாஃப் சாரி மாதிரி தான் உங்களுக்கு தான்.
ஹாஃப் சாரி மாதிரி தான்.
லாஸ்ட்டு அந்த உண்மையிலே
ம் வா.
இது பாப்பாக்கு எடுத்துட்டு பில் போடல. இது ஓகே வந்துருச்சு.
நேற்று எடுத்தீங்களா? நல்லா இருக்கு.
நேற்று எடுத்து பில் போடல.
சின்னவளுக்கா?
ம்.
எங்க
ஏக்கா இப்போ எனக்கு
பாப்பாக்கு, என் பொண்ணுக்கு சாரி எடுக்க போகிறேன்.
இந்த ஏங்க இது எனக்கு ஏக்கா இல்லையே,
அவள் அடிக்கடி சாரி சாரி கேட்டுக்கிட்டே இருக்காளா. சாரி. ஐயே, இந்த பிள்ளைய பாருங்க.
இது எனக்கு நல்லா இருக்கா?
சி, நல்லா இருக்கு. உன் பிள்ளைக்கு எடுத்துக்கோ. வா.
ஏங்க பைக்கில் தான் வந்தேன். என் மண்டையை பாருங்க எப்படி வந்து விட்டுருக்காங்கன்னு.
பைக்கில்னா முடி பறக்க தானே செய்யும். நான் என்ன பண்ணுறது?
எங்கள் டிரைவர் இருக்கா,
டிரைவர் அக்கா அங்கே வந்து அந்த அக்கா ரம்யா அக்கா வந்து பர்ச்சேஸ் பார்த்துட்டு இருக்காங்க ட்ரெஸ்ஸு. எங்களால் நிற்க முடியல, பொறுமை இல்லை.
கால் வலிக்கு.
கால் வலிக்கு, அதுவும் பொறுமை இல்லை. ஸோ வந்து உக்காந்துட்டோம். நீங்கள் எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தான் நிற்கிறாங்க. எடுத்து எது நல்லா இருக்கான்னு கேட்பாங்களா? நல்லா இருக்குன்னு சொல்லிடணும்.
நல்லா வந்துட மாட்டீங்களா?
நல்லா இருக்குன்னா நல்லா இருக்குன்னு சொல்லிடுவேன்.
நீங்களும் வாங்க. ஏங்க ஏங்க இதை எடுத்து,
ஏங்க இங்கே பாருங்க, வகை வகையாக ட்ரெஸ் இருக்குங்க.
ஏங்க இதை எடுத்தா இது ஃப்ரீங்க.
அப்படிலாம் இல்லைங்க, இவ கடையை ப்ரமோஷன் பண்ணிட்டு இருக்கா.
ஆமாங்க
அப்படிலாம் இல்லை.
ஆமாங்க, கடைக்கு வாங்க.
ம்
இது எடுத்தா இது ஃப்ரீ ஃப்ரீ ஃப்ரீ.
இல்லை இல்லை, பொய் சொல்கிறா.
வாங்க கடைக்கு. ராஜபாளையம்.
இது எடுக்கவா?
இதில் எதுங்க நல்லா இருக்கு சொல்லுங்க.
எதுங்க ஃபோனை தட்டி விட்டா.
ஃபோனை தட்டி விட்டுறாதீங்க. இதுதான் நல்லா இருக்கு.
எது?
இது ஆமாம், இதுதான் எடுத்திருக்கோம்.
ஆ, அதை எடுத்துக்கோ.
ஏங்க இது நல்லா இருக்கா?
இதுதான் எடுத்திருக்கோம்.
யாருக்கு தெரியுமா? இந்த அக்காவுக்கு.
இல்லை, ரம்யாக்கா பொண்ணுக்கு.
ஐயோ, செல்லெல்லாம் மறந்துடாத.
நான் வச்சுட்டு வந்துடுவேன். என் செல்லை மட்டும் எடுத்துட்டு வந்துடுவேன்.
சரி, செல்லெல்லாம் மறக்க மாட்டோம். ஓகே, நாங்கள் வேகமாக எடுத்துகிட்டு இழுத்துட்டு போகிறோம் வீட்டுக்கு. டைம் ஆயிடுச்சு.
பாய். போகும்போது ஜூஸை குடிச்சிட்டு இல்லை டீயை குடிச்சிட்டு போங்க.
பாய். அதெல்லாம் ஒன்றுமே குடிக்க முடியாது. நீங்கள் வீட்டில் என்னை விட்டுட்டு டீ குடிங்க, என்ன பண்ணுங்க. நாங்கள் வந்துட்டு இப்போ வேகமாக பில்லை போட்டு வீட்டுக்கு கூட்டு போகிறோம். நெக்ஸ்ட் என்ன பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடியோக்கு நான் ஆமாம், இந்த வீடியோக்கு நான் இன்னும் இன்ட்ரோ வேற கொடுக்கல.
டயர்ட் ஆயிடுச்சுங்க இதுலேயும்.
ஓகே, பார்ப்போம்.
பார்ப்போம்.
பாய்.
பாய். கவலையில் உட்காந்துருக்கேன்.
என்ன கவலை உங்களுக்கு? சாரி வந்து மாற்றி வந்துருச்சு. ஸோ அதை போய் மாற்ற போயிருக்காங்க. நாங்கள் வந்து உட்கார வந்துட்டோம்.
உட்கார போகிறோம். டயர்ட் ஆயிடுச்சு, கால் வலிக்கு.
என்னதான் டயர்ட் ஆகுதோ இந்த பிள்ளைக்கு தெரியல. வண்டி ஓட்டுனது நான், இவளுக்கு என்ன டயர்ட் ஆகுது?
உட்காந்தது நான்.
நியூ இயருக்கு வந்து நாங்கள் இன்னொரு பர்ச்சேஸ்க்கு வருவோம்.
அது என்ன எடுக்க போகிறோம்னு சொல்ல மாட்டேன்.
சாரி இல்லை சுடி, இது ரெண்டில் ஏதாவது ஒன்று தான். வேற என்ன இருக்குது? சரி, அவங்க போய் சாரியை மாற்றிட்டு வரட்டும், நம்ம வெயிட் பண்ணுவோம். ஓகே, பில்லு போட்டு இன்னும் நேராக வீட்டுக்கு தான். பாப்பா பாப்பா வேற தேடிடுவா, வீட்டுக்கு போகணும் வேமா.
நாங்கள் எங்கே இருக்கோம் தெரியுமா? ராஜாவளிக்குள்ள இருக்கோம். யாருக்கும் தெரியாது ராஜாவளி எங்கே இருக்குன்னு தெரியாது, எனக்கு மட்டும் தான் தெரியும்.
ஆமாம், என்ன பேசுகிறோன்னு தெரியாமல் பேசிகிட்டு இருக்கா இவ.
ஆமா, என்ன
சும்மா காமெடிக்கு பேசிகிட்டு இருக்கா. நீங்கள் எதுவும் யாருன்னு எதுவும் நினச்சிக்காதீங்க, எதுவும் சொல்லிடாதீங்க, ஓகேவா?
கமெண்ட் பண்ணிடாதீங்க, அவ்வளோதான், நான் அழுதுருவேன்.
கமெண்ட் பண்ணுங்க, பண்ணுறவங்க பண்ணுவாங்க. அதுக்கு நாங்கள் வந்து எந்த கவலையும் பட மாட்டோம், சரியா?
இப்படி தூக்கி போட்டுக்கிட்டே போய்கிட்டே இருப்போம்.
ஆமாம், சரி பார்ப்போம் நெக்ஸ்ட் என்ன பண்ணுறோம் அப்படின்னு பாருங்க.
நல்லா இருக்காங்க டேட்டு, என் வீட்டுக்கார் பேரு.
சூப்பர் பாண்டிஸ், நல்லா இருக்கு. ஓகே, நாங்கள் போய் உட்கார போகிறோம். நெக்ஸ்ட் என்ன பண்ணுறோம் அப்படின்னு பாருங்க.
பாய்.
இப்போ வந்துட்டு வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். இன்ட்ரோ கொடுத்த இடத்துலையே வச்சு நான் வீடியோவும் முடிச்சுக்கிறேன். ஏன்னா நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி இன்ட்ரோவும் கொடுக்கல, ஃபினிஷிங் வீடியோவும் நான் எதுவும் எடுக்கலை. ஸோ வீட்டுக்கு வந்துட்டு தான் எடுக்கிறேன். வீட்டுக்கு வந்து பார்த்தா பெரிய ஒரு இதுவாக இருக்குது. என்னது அப்படின்னா, பாப்பாவுக்கு வந்துட்டு உடம்பு முடியல. அவளுக்கு இப்போது சளி மாதிரி சளி பிடிச்சிருக்கு, ரொம்ப இருக்குது, ரொம்ப மூச்சு வாங்குதா. ஸோ வந்து பார்த்த உடனே எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. என்னடா ஓயாமல் இந்த பாப்பாவுக்கு இந்த பிள்ளைக்கு சளி பிடிச்சிட்ருக்கு அப்படின்ட்டு ஒரு டென்ஷனாக இருக்குது. என்ன பண்ணுறது, ஹாஸ்பிட்டலுக்கும் போனாலும் அதே டானிக்கே தான் கொடுக்குறாங்க. ஸோ அதனால் என்ன பண்ணுறதுன்னு தெரில. வீட்டில் இருக்கிற டானிக்கே தான் கொடுக்கணும். இப்போ வந்துட்டு இன்றைக்கி எங்கள் அம்மா வந்திருக்காங்க. வாய் வேறு உளருது, ஏன்னு தெரியல, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, ஓகேவா? எங்கள் அம்மா வேறு வந்திருக்காங்களா, எங்கள் அம்மா வந்திருக்காங்க. ஸோ அதை நம்பி தான் நான் அவளை விட்டுட்டு கடைக்கு போயிட்டு வந்தேன் ட்ரெஸ் எடுக்கிறதுக்கு. வந்து பார்த்தா காலையிலே இருந்துச்சு, லைட்டாக இருந்துச்சு. இன்னும் இப்போ இருக்கிற அளவுக்கு இல்லை, காலையில் இருந்துச்சு, லைட்டாக தான் இருந்துச்சு. டானிக்கி கொடுத்துட்டு ஸ்கூலுக்கெலாம் போயிட்டு வந்துட்டா. வந்து இப்போ நான் வந்து பார்க்கும்போது ரொம்ப சளி பிடிச்சிருக்கு, ரொம்ப இருமிக்கிட்டே இருக்கா. இப்போ எங்கள் அம்மாட்ட இருக்கா கீழே. நான் வந்து வீட்டு காலையில் வந்தது வீட்டுக்கு. காலையில் அவளை ஸ்கூல்லேருந்து மத்தியானம் விட்டுட்டு வெளியில் போனேன். இப்போ தான் வீட்டுக்கே வந்திருக்கேன். ட்ரெஸ் எடுக்க போயிட்டு இருந்தேன்ல, போயிட்டு இப்போ தான் வந்திருக்கேன். சரி அவள் இருக்கட்டும், அம்மா வரையில் கூப்பிட்டு வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வீட்டுக்கு வந்துட்டு ஏதோ வேலை இருந்ததெல்லாம் முடிச்சுட்டு இப்போ வந்து உட்காந்து உங்களுக்கு இன்ட்ரோ வீடியோவும் ஃபினிஷிங் வீடியோ மட்டும் எடுத்துகிட்டு இருக்கேன். பாப்பாவையும் பார்க்கணும், என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியல. சளி தான் ரொம்ப பிடிச்சிட்ருக்கு, அதுக்கு ஏதாவது பார்ப்போம். ஓகே, சரியாயிடும், டானிக்கை கொடுத்து பார்ப்போம். ஓகே, இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க அப்படின்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். Until then, bye.